நீர்வரத்து அதிகரிப்பால் புதுச்சேரி கைக்கிளம்பட்டு அணையில் பொதுமக்கள் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். கடந்த வாரம் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பின்படி புதுவை ஆந்திரா இடையே புயல் புயல் கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டதால் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. ஆனால் அந்த புயல் காக்கிநாடா அருகே கரையினை கடந்தது. இதனால் புதுவை மக்கள் சற்று நிம்மதி அடைந்தனர். இந்நிலையில் வீடூர் அணை திறக்கப்பட்டதன் காரணமாக சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக கரையோர மக்களுக்கு புதுவை அரசு சார்பில் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது வீடூர் அணையில் நீர்வரத்து குறைந்துள்ளதால் குளிப்பதற்கு ஏற்றவாறு தண்ணீர் செல்வதால் புதுச்சேரி எல்லையில் தொடங்கும் படுகை அணையான கைக்கிளம்பட்டு படுகை அணையில் நீர்வரத்து கரை புரண்டோடுகிறது. பார்க்க வந்த பொதுமக்கள் அங்கு குளித்து மகிழ்கின்றனர். இதனை பார்க்க ஏராளமான பொதுமக்கள் படுகை அணைகளுக்கு படையெடுத்து வருகின்றனர். இவர்கள் குழந்தைகளுடன் ஆண்கள், பெண்கள் என அனைவரும் மகிழ்ச்சியாக குளித்து.